நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV, N N TV. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். என் என் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
Chettinad tv நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது செட்டிநாடு இணைய தொலைக்காட்சியில் நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். மிகப்பெரிய அறச்செயல் செய்த நகரத்தார்கள், அற திருப்பணி செய்த ந நகரத்தார்கள், மிகப்பெரிய தொழில் அதிபர்களை நாம் சந்தித்து வருகிறோம். இன்று உலகம் முழுதும் அறிந்த தொழிலதிபர் காரைக்குடி SLN ஐயா அவர்களை சந்திக்கிறோம். செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி சார்பாக வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்களை உலகம் பூரா தெரியும், இருந்து உங்களுடைய கோயில், உங்களுடைய இதை பற்றி அறிமுகப்படுத்திங்க நீங்கள்.
என்ன எஸ்எல்என்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிறாப்புல தெய்வம் வச்சுருக்கு, அது இறையருள்.
ஆமாம், சரி, மகிழ்ச்சி.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பிறந்தேன்.
சரி.
நானும் இளையத்தக்குடி ஒக்கூர் பிரிவை சேர்ந்தவன்.
ம்
ஏழு பிரிவில் ஒக்கூர் பிரிவு தலை கொடுத்த பிரிவுன்னு பேர்.
ம்
அந்த பிரிவில் எங்கள் ஐயா காலத்தில் இருந்தே பெரிய விமரிசையாக வாழ்கிற குடும்பம் எங்கள் எஸ் சாமல்லேனா வீடு.
ம் ம்
ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் குடும்ப வாழ்க்கை, தொழில் இதுகள்லையே நாட்டமாக இருந்தேன்.
சரி.
அப்போ தொண்ணூற்றி ஏழில் அரியக்குடி கும்பாபிஷேகம் நான் ஒரு நூறு வருஷமாக நடக்காமல் இருக்குது.
ம்
அது எனக்கு அரியக்குடி பெருமாள்கிட்ட ஈடுபாடு ரொம்ப.
சரி.
அதை நான் ஆனா முனா முனா அருணாச்சலம் செட்டியார்கிட்ட போய் முறையீடு செய்தேன்.
சரி.
அவங்க சொன்னால், நாங்கள்லாம் அடிக்கடி சீமைக்கு வெளிநாட்டுக்கு போயிடுவோம், நீ சின்ன வயசு பையன், ஐம்பத்தஞ்சு வயசுங்கிற, நீ வந்து இந்த உன்னால் தொடர்ந்து பார்க்க முடியுமான்னார்.
ம் ம்
நீங்கள் தலைமை ஏற்றுக்குனா நான் அந்த திருப்பணியை முடிகிற வரைக்கும் வேறு எந்த ஈடுபாடும் செயல்பாடும் இல்லாமல் முழு நேர வேலையாக பார்த்து அதை உங்களுக்கு பெருமை சேர்க்கிறோம்னு சொன்னேன்.
ம் ம் சரி.
அவங்க உடனே ஒத்துக்கணும், சில நகரத்தார்களை கூட்டிக்கணும் வாங்க பேசுவோம்னார்.
ம் ம்
உடனே அதுக்கு அது பத்து நாளில் அந்த மீட்டிங்கை வச்சு பேசி பண்ணோம்.
ம் ம் ம்
நாங்கள் எதிர்பார்த்தது கோடி ரூபா, ஆனால் எங்களுக்கு வசூலானது அந்த காலத்துக்கு ஒன்றேகால் கோடி, இன்றைக்கி அது இருபது கோடி மாதிரி.
ம் ஆமாம்.
அதை வச்சு திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் இருந்து இருபத்தஞ்சி லட்சம் அவங்க முயற்சியில் வாங்கி தந்தாங்க.
ம்
அவங்க இப்போ மாறலாம் எங்களுக்கு கிடைச்ச பணம் ஐம்பத்தஞ்சு லட்சம். ஆக ஒன்றேகால் கோடி ரூபாயை வச்சு அந்த கோயிலை புது கோயிலாக திருத்தி அமைச்சோம்.
ம் ம்
தேர், தெப்பம், அத்தனை சன்னதிகள், வாகனங்கள், வெள்ளி அங்கி, வெள்ளி சாமான்கள் எல்லாம் புதுப்பிச்சு அந்த மாதிரி செட்டிநாட்டில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கலைங்கிற அளவுக்கு அதை பெருமாள் தனக்கு அமைச்சுக்கினார்.
சரி. சரி. சரி.
அது பெருமாளின் அருள்.
அதுக்கு அவங்க தலைவர் சிவிசிடிவி வெங்கடாஜலம் செட்டியார் உபதலைவராகவும், ஒரு கோ ஒவ்வொரு சன்னதிக்கு உள்ள நகரத்தார்கள், அரியக்குடி நகரத்தார், தேவகோட்டை, காரைக்குடி என பலரும் சேர்ந்து ஒம்பது பேர், காமராஜ் மந்திரி சபை மாதிரி ஒம்பது ட்ரஸ்டிகை இருந்து அந்த திருப்பணியை மிகச் சிறப்பாக செஞ்சோம்.
ம். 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 சரி. சரி.
அதான் என் வாழ்க்கையில் நான் முதல் அடி எடுத்து வச்சு வெறும் வெற்றியாக நடந்த திருப்பணி, முதல் திருப்பணி.
முதல் திருப்பணி.
அது தொண்ணூத்தொம்போது செப்டம்பர் பதினாறாம் தேதி நிறைவேறிச்சு.
சரி.
அதுக்கு அப்புறம் டாக்டர் எம்ஏஎம் அவர்கள் அரியக்குடி இது இளையத்தக்குடியில் கும்பாபிஷேகம் பண்ணணும்ப்பா, நான் தலைமை ஏற்றுக்க போகிறேன், அரியக்குடிக்கு பண்ண மாதிரி நீ இருந்து அதுக்கு செயலாளராக இருந்து செயல்பட்டு முழு வெற்றியோடு நடத்தணும், பூரா திருத்தி அமைக்கணும், பணப்பொறுப்பெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து வேலை பார்த்து நல்லா அமைச்சு கொடுன்னு சொன்னார்.
ம். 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 சரி. ம். சரி. சரி.
அப்போ ஐயா நீங்கள் சொன்னால் நான் எப்போவும் கட்டுப்படுறவங்க, ஆனா முன்னாவோடு ராஜாவோடு எல்லாம் எனக்கு வேண்டிய குடும்பங்க, நான் நல்லா வேலை பார்க்குறேன்னு சொல்லி நானும் இளையத்தக்குடி ஒக்கூர் பிரிவை சேர்ந்தவன்.
ம். ம்.
ஏழு பிரிவில் ஒக்கூர் பிரிவு தலை கொடுத்த பிரிவுன்னு பேர்.
ம்.
அந்த பிரிவில் எங்கள் ஐயா காலத்தில் இருந்தே பெரிய விமரிசையாக வாழ்கிற குடும்பம் எங்கள் எஸ் சாமல்லேனா வீடு.
ம்.
ஐயா எங்களுக்கு உள்நாட்டு தொழில் கா முதல்ல இருந்ததெல்லாம் சோடா ஃபேக்ட்ரி, பர்மா, பின்னாடி அலோஸ்டார் மலையா, இது மாதிரி பல கடைகள் இருந்ததுனால எங்கள் அப்பச்சியும் ராஜாவோட நெருங்கி பழகுனவங்க.
ம். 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 சரி. ம்.
அந்த எல்லா இணை இதைகளையும் வச்சு நான் இளையத்தக்குடிக்கு பொறுப்பேற்று அந்த கோயிலை ரொம்ப அற்புதமாக செஞ்சு ஊரணிக்கு கூட சாண்ட் பிளாஸ்ட் பண்ணோம்.
சரி. சரி.
அந்த ஊரணி வந்து பிரளய ஊரணின்னு பேர்.
ம்.
அது கோயிலுக்கு நேரே இருக்கிற ஒக்கூராருக்கு சொந்தமான பிரளய ஊரணி.
சரி.
ஒரு பக்கம் ஊரணி, ஒரு பக்கம் பிள்ளை எங்கள் கைலாச விநாயகர், இன்னொரு பகுதியில் ஒக்கூர் விடுதி இருக்குது.
ம். ம்.
ரொம்ப அமைப்பான ஊர் இளையத்தக்குடி. முதல் முதல் நகரத்தாருக்குன்னு பாண்டிய மன்னனால் ஒதுக்கப்பட்டது இளையத்தக்குடி.
ம்.
இளைப்பாற வந்து நகரத்தார் அமர்ந்த ஊர் இளையத்தக்குடி. அந்த ஒரு அற்புதமான கோயிலில் காஞ்சி மகா பெரியவர் அவர் அங்கே தான் வந்து தங்குவார்.
ம். ம். சரி.
ஒரு அறுபத்தி ரெண்டில் அங்கே வந்து தங்கி தன்னுடைய இறுதி காலம்னு நினச்சி இருந்தார்.
ம். ம்.
ஆனால் இறையருளால் அவர் திரும்பவும் காஞ்சிபுரம் போய் முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தார்.
ம். ம்.
அப்போவே நான் அறுபத்தி ரெண்டில் அவரை பார்த்தேன். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார்.
சரி.
அத்தகைய புனிதமான கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ணேன்.
சரி.
அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் இளையத்தக்குடி ஒக்கூருக்கு நான் தலைமையேற்று என் பங்காளிகளோடு இணைந்து பெருமளவு பொருள் சேர்த்து அந்த இளையத்தக்குடி ஒக்கூர் கைலாச விநாயகர் கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணேன்.
ம். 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 ம்.
ஆக முதல்ல அரியக்குடி, அடுத்தது இளையத்தக்குடி, இது ரெண்டையும் முடித்து அப்புறம் பின்னாடி இப்போ ஒக்கூர் கோயிலுக்கு பண்ணோம். அதுக்கு முன்னாடியே ராங்கியம் பெரிய கருப்பர் கோயில் பல நகரத்தாருக்கு குலதெய்வமாக வழங்குறவர் கருப்பர்.
ம்.
அங்காள பரமேஸ்வரி, பெரிய கருப்பர், சின்ன கருப்பர், ஏகம்மன் என்ற பல சன்னதிகளை கொண்ட ஆன்மீகத்துக்குன்னு உள்ள இடம் ராங்கியம் கருப்பர் கோயில். ராங்கியம் கருப்பர் ரொம்ப பெரிய வீரா பராக்கிரம பராக்கிரமசாலி என்று பேர். நகரத்தார் ரொம்ப பேருக்கு அது குலதெய்வம்.
ம்.
அது பல கும்ப மூணு கும்பாபிஷேகம் என் காலத்திலேயே நடந்திருக்கு.
ம் ம்.
அதில் ரெண்டாவது கும்பாபிஷேகத்தில் எங்கள் அப்பா உபதலைவராக இருந்தாங்க.
சரி.
நான் இந்த இப்போ முடிஞ்ச கும்பாபிஷேகத்தில் நான் இருந்து அவங்க நெற்குப்ப கனகசுப்பி செட்டியார் தலைவராகவும் நாங்கள்லாம் இருந்து நல்லா பண்ணோம்.
ம்.
அது இப்போ கருப்பர் கோயிலுடைய நடைமுறையை நாளுக்கு நாள் நடத்திக்கிட்டு இருக்கிறது நான் தான்.
ம். சரி. நித்திய எப்படி நித்திய எப்படி நடத்திட்டு இருக்குது நீங்கள்?
அதுவும் நித்தியப்படி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ உடனே பெரிய பூசாரி முத்துக்கணபதி பூசாரின்னு இருக்காங்க, உடனே ஃபோன் பண்ணுவார்.
ம்.
ஃபோன் பண்ண மறு நிமிஷம் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன்.
சரி.
அதுக்குன்னு நாங்கள் சில தொகைகளை ஒதுக்குறோம் வருஷா வருஷம்.
சரி. ம்.
ஏழு கோயில்களுக்கு நாங்கள் கொடுக்குறாப்புல அரியக்குடி, இளங்குடி, ராங்கியம், பழனி, திருச்செந்தூர், திருப்பதி என பல கோயில்களுக்கு பல தர்மங்களை செய்கிறோம்.
சரி. ம்.
திருச்செந்தூர் விடுதி கட்டுற போது எங்கிட்ட கேட்டாங்க, ரெண்டு ரூமுக்கு கொடுத்து அங்கே நடக்கிற கந்தசஷ்டி விழா அதுக்குள்ள பலாரத்துக்குள்ள செலவை நான் கொடுக்குறேன்.
ம். கந்த சஷ்டி விழா. ம்.
அப்புறம் இந்த பச்சை சிகப்பு சாத்துறாங்கல்ல, அது மாசி மகத்திருவிழா, அதில் ரெண்டு நாளைக்கு உள்ள செலவே ரெண்டு லட்சம் ரூபா அது நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
அது மாதிரி அங்கே ரெண்டு ரூம் கட்டி கொடுத்துருக்கேன்.
சரி.
பழனியில் இப்போ சமீபத்தில் கா காஞ்சிபுரம் இதில் காசியில் இருந்து நகரத்தார்கள் சேர்ந்து அங்கே ஒரு விடுதி கட்டினாங்க.
ம்.
அதில் ஒரு விடுதிக்கு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து அந்த விழாவுக்கு போய் எல்லாம் சந்தோஷமாக இருந்தோம். இப்போ அங்கேயும் விடுதி இருக்குது, பல திருச்செந்தூர்லேயும் பழனியிலையும் எல்லாம் இருக்குது.
ம்.
காரைக்குடியில் அவ்வளவு ஊரணியும் பாழடைஞ்சு கிடந்தது.
ம்.
இப்போ நம்ம நகரத்தார்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஊரணியை கட்டியிருந்தாங்க.
சரி.
அவ்வளவும் ஆக்கிரமிப்புலையும் கேடாகவும் போயிடுச்சு.
ம்.
காரைக்குடி நாமண்ணா புதூரில் இப்போ சிவனும் பெருமாளும் ஒரே இடத்துல இருக்கிற நாகநாதபுரம் கோயில்னு இருக்குது.
ம்.
அந்த கோயில் ஊரணியில் நாற்பது ஆக்கிரமிப்புகள் இருந்தது. ஆக்கிரமிப்பு அரசியல்வாதிகள் சேர்ந்து அதில் சர்ச்சு வச்சு பல மாதிரியான கேடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதை நான் மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் கேஸ் போட்டு கேஸில் ஜெயிச்சு நாற்பது பேருக்கு மாற்று இடம் கொடுத்து நாற்பது ஃபேமிலிக்கும் ரெண்டரை சென்ட் மேனி ஒரு ஏக்கரை கவர்மெண்ட்டில் சொல்லி வாங்கி கொடுத்து அந்த ஊரணியை புதுசாக கட்டி இன்றைக்கி ரொம்ப அழகாக நந்தவனம் அமைச்சு அதை வச்சுருக்கேன்.
சரி. ம். ம். சரி.
அடுத்தது கீழே ஊரணிங்கிறதும் நம்ம நேமங்கோயிலா நகரத்தாருக்கு உள்ள அந்த கோயில் அனாதி என்ற குடும்பத்தார், அது இப்போ கவர்மெண்ட்டில் போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதை நான் எடுத்து பூரா புதுப்பிச்சு கோடி ரூபா செலவழித்து அதுக்கு கருமுத்து கண்ணன், நீதியரசர் சொக்கலிங்கம், எம்ஏஎம் ஐயப்பன், அந்த மாதிரி எல்லாரையும் வச்சு எம் எம்பி எம்எல்ஏ லோக்கலில் இருக்கவங்க எல்லோரும் வந்து சிறப்பாக செஞ்சோம்.
ம். ம். சரி.
அந்த கோடி ரூபாயில் நான் பத்து லட்சம் கொடுத்தேன், எம்ஏஎம் ஐயப்பன் பத்து கொடுத்தாங்க, எம்எல்ஏ கேஆர் ராமசாமி பத்து, பிஆர் செந்தில்நாதன் பத்து, கவர்மெண்ட்டில் பத்து ஐம்பது வாங்கி, பப்ளிக் ஐம்பது பப்ளிக்கில் வாங்கி, ஆக கோடி ரூபாயை செலவழித்து இன்றைக்கி என்னுடைய கண்ட்ரோலில் பூரா பூச்செடி வச்சு நந்தவனம் வச்சு ரொம்ப அழகாக சொட்டு நீர் பாசனத்தோடு பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். சரி. ம். சரி. ம்.
ஊரணி ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது.
ம். சரி.
அதுபோக முத்தாளம்மன் கோயிலுங்கிறது காரைக்குடிக்கு உள்ள பெரிய சிறப்பான நீண்ட காலத்து பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் கோயில், முத்தாளம்மன் கோயில்.
ம். சரி.
அந்த கோயிலுக்கு ஒரு பெரிய ஊரணி இருந்தது. அதுவும் இதே மாதிரி பாழடைஞ்சிருந்ததே. நம்ம முத்துமாரியம்மன் கோயில் இந்த மாசி பங்குனி திருவிழாவில் எல்லாரும் லட்சம் பால் குடம் எடுப்பாங்க.
ம்.
அதுக்கு அந்த ஊரணியில் வந்து குளித்து எல்லாரும் பால் குடம் கரகம் கட்டி புறப்பட்டு முத்துமாரி கோயிலுக்கு போவாங்க.
ம்.
அதுக்கு ரொம்ப நாத்தமாக இருக்குன்னு அதை பூரா புதுப்பிச்சு பூரா தூர் எடுத்து அதுக்கு இப்போ போர்வெல் போட்டு குளிக்கிறதுக்கு ஷவர் பாத்து மாரி நாற்பது மேல்நிலை பைப்பு வச்சு பூ பைப்பு வச்சு அதில் அவங்க குளிச்சுட்டு கரகம் கட்டி போகிறாப்புல ஏற்பாடு பண்ணி அது இன்றைக்கி ஒரு சிறப்பாக எல்லாரும் நல்லான்னு சொல்கிற அளவில் இருக்குது.
சரி. ம். சரி. நல்லா போயிட்டு. ம். சரி.
காரைக்குடி நகரச்சிவன் கோயிலில் அதுலேயும் அது ஏகமாக நாத்தமாக கிடந்தது.
ம். ம்.
அதை சுத்தம் பண்ணி பூரா தாமரை போட்டு சுற்றி பூச்செடிகள் வச்சு போர் போட்டு அதை பண்ணினேன்.
ம்.
அப்புறம் குரு தட்சிணாமூர்த்தி, எல்லாரும் குருவை ரொம்ப விரும்பி கும்பிடுறது, குரு பலன் வேணுங்கிறது, கல்யாணங்களுக்கு குரு தான் வேணும்.
ம். ம்.
அப்படி ஒரு குரு வேணுமேனு நானாபுரம் கோயிலில் பெரிய ஆலமரம் இருந்தது. ஆலமரத்துக்கு கீழே ஆலமர கடவுள் தட்சிணாமூர்த்தி அமைச்சு நல்ல பெரிய ஸ்தபதி எஸ்கே ஆச்சார் அவரை வச்சு கல் மண்டபமே அமைச்சு அதில் தட்சிணாமூர்த்தி ஆறடி உயரத்தில் அமைச்சு அவரை வச்சு ஒவ்வொரு நாளும் கும்பிடுறாங்க.
ம். ம். சரி.
நாங்கள் எல்லா நகரத்தாருன்னு இல்லை, ஊர் மக்கள் பூரா குருவை கும்பிட வர பூரா வியாழக்கிழமை பெருங்கூட்டம் வரும்.
ம். சரி.
மற்ற நாடுகளில் நிறைய வருது. நம்ம பகுதியில் பட்டமங்கலம் நல்ல கோயில், அது மாதிரி இதுவும் ஒரு பிரசித்த பெற்ற ஒரு குரு ஆலயம் இன்றைக்கி நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். சரி.
அதே மாதிரி காரைக்குடி நகர சிவன் கோயில் பக்கத்தில் அந்த ஊரணி, எங்கள் சாமல்லேனா ஊரணி, சிவன் கோயிலுக்கு இருக்க ஊரணி, அந்த ஊரணியில் ஒரு கிழக்கு பார்க்க ஓரத்தில் படித்துறையை ஒட்டி ஒரு பெரிய சனீஸ்வரன் கோயில், நம்ம திருநள்ளாறில் இருக்க மாதிரி ச சனீஸ்வரன் கோயிலை அமைச்சு அந்த சனீஸ்வரனுக்கு கும்பாபிஷேகம் செய்ய திருநள்ளாறில் இருந்து ராஜா சாமிநாதனே வந்து அந்த கும்பாபிஷேகத்தை செஞ்சார்.
ம். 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 சரி.
ராஜா சாமிநாதனும் நம்ம பெருமைக்குரிய டாக்டர் பிச்சை குருக்கள் அவர்களும் இருந்து ரெண்டு பேருமா ஒன்றா கும்பஞ்சொரிஞ்சு அந்த சனீஸ்வரன் கோயில் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இன்றைக்கும் திகழ்ந்துக்கிட்டு இருக்குது.
சரி. ம். சரி.
சனிக்கிழமை நிறைய கூட்டம் வரும். மற்ற நாட்களில் ஓரளவு நிறைய வந்து கும்பிடுறாங்க.
சரி. ம்.
சனியும் குருவும் கும்பிட ஒரே இடத்துல அமைச்சது இங்கே தான்.
ம். சரி.
அது மாதிரி ராகு கேதுவுக்கு இளையத்தக்குடி ஒக்கூர் கைலாச விநாயகர் கோயிலுக்குள்ளே பின்னாடி அது எங்கள் தோப்புக்குள்ளே இருந்தது, ஒக்கூர் தோப்பில்.
ம். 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 ம்.
அந்த இது வந்து ரெண்டரை அடி உயரம். அதை ஒரு பெரிய சிற்பி மூலமாக, அந்த ராங்கியம் சிற்பி அவர் முதலப்பட்டி ரவின்னு பேர், அவர் ரொம்ப தெளிவான கல் வேலைக்காரர்.
ம். சரி. ம். ம். ம்.
அவரை வச்சு பீடம் செஞ்சு அது என் சொந்த செலவில் கும்பாபிஷேகம் செஞ்சு ராகு கேதுவை அங்கே பிரதிஷ்டை பண்ணி, ஆக முக்கியமான நாலு கிரகங்கள் ராகு கேது சனி குரு, நாலு கிரகத்துக்கும் பிர ப ப பரிகாரங்கள் செய்ய ஏதுவாக நகரத்தார்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் உதவியாக இருக்கணும்னு அது பண்ணேன்.
சரி. சரி. ம். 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 சரி.
இது மாதிரி பல கோயில்கள்.
ம்.
கொ கொரட்டி கருப்பர் கோயில் கட்டுறேன்னு சொன்னாங்க.
ம்.
கோயிலை நாங்கள் கட்டுறோம் பங்காளியை, கொரட்டியார் வீடு.
ம்.
ஆனால் இன்றைக்கி அது இருந்து நட சரி பண்ணி பண்ண ஆள் வேணும், நீங்கள் பண்ணித்தரோம்னு வந்து கேட்டாங்க.
சரி.
அப்புறம் பூரா நானே அங்கே உட்காந்துருந்து கொரட்டி கருப்பர் கோயிலை க சிவங்கோயில் மூலையில் கட்டி அவங்க இன்றைக்கி நடைமுறையில் அந்த கொரட்டி கருப்பரை வழிபட்டு அதுக்கு திருவிழாவெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி. சரி.
கொரட்டியார் வீட்டிலே ஒருத்தர் நாராயணன்னு, அவர் இப்போ அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணி அதை அழகாக நடத்திக்கிட்டு இருக்கார்.
ம். ம். சரி.
இது போக முத்துப்பட்டினத்தில் எங்கள் சிதம்பர விநாயகர் கோயில்னு இருக்குது.
ம்.
அந்த விநாயகர் கோயில் ரொம்ப அழகான எங்கள் பங்காளிகள் ராவணமானாச்சாவண்ணா வகைக்கு உள்ள மொத்தம் அது அறுபது புள்ளிகளுக்கு உள்ள கோயில் தான்.
ம். சரி.
அது பராமரிப்பு ஓரளவு இருந்தது. இப்போ அதை வீடுகள்லாம் வாடகைக்கு விட்டுருந்தாங்க.
ம்.
அந்த பள்ளிக்கூடமெல்லாம் வாடகைக்கு இருந்ததே. அப்போ இருந்த சேர்மன் உண்ணாமலை ஆட்சிகிட்ட சொல்லி இருக்க கவுன்சில்லையும் சொல்லி அந்த இடத்த காலி பண்ணி வாங்கி அதில் பெருமாள் நம்ம இப்போ எங்கள் புரட்டி நாங்கள் பெருமாள் கும்பிட்றவங்க.
ம். ம்.
புரட்டாசி மாதம் ஆண்டிகளுக்கு வடிக்கிறதுன்னு உண்டு. அந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு அங்கே வடிப்போம். எங்கள் பங்காளிகளில் யாரும் தீர்த்தம் சாப்பிட்றேன்னா அங்கே தான் சாப்பிடுவாங்க. அந்த கோயிலை நான் வழி பண்ணி அதில் ஒரு கோயில் கட்டி இந்த பள்ளிக்கூடத்தை காலி பண்ணி அதில் கோயிலை கட்டி இன்றைக்கி கோயில் பெருமாளும் பிள்ளையாரும் அடுத்தடுத்து இருக்குது.
ம்.
போகிறவங்க வாரவங்களுக்கு ரொம்ப சௌரியமாக கும்பிட்டு வராங்க.
சரி.
இது மாதிரி எல்லா ஊர்லேயும் எந்தெந்த கோயில் நான் ஆரம்பித்தாலும் அதுக்கு பண்ணுறது.
ம். சரி.
இதில் எல்லாத்துலேயும் இதுவாக காஞ்சி பெரியவருக்கு எங்கேயுமே கோயில் கிடையாது.
ம். சரி.
காஞ்சி மகா பெரியவருக்கு அவங்க இதுகள்லேயே நான் இப்போ பிராமண ஆளுகள்லேயே
ஆமாம். நம்ம அவங்க ஏற்கனவே முக்தி அடைந்த சந்திரசேகர சுவாமி அவங்க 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சந்திர பெரிய அவங்க தான் நூறாண்டு காலம் வாழ்ந்தவங்க. அவங்க தான் இளையத்தக்குடியில் ஈடுபாடு ரொம்ப.
சரி, அவங்களுக்காக நீங்கள் கோயில்.
அவங்களுக்காக அவங்கள போய் நான் பார்த்தேன் அறுபத்தி ரெண்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில்.
அப்போ உங்களுக்கு என்ன வயசு?
அப்போ எனக்கு பத்தொம்போது வயது.
சரி.
போய் நீ என்ன நீ என்ன வாசிக்கிறாயின்னு கேட்டாங்க.
அந் சரி, பத்தொம்பது ஒரு சின்னது பத்தொம்பது வயசில் வந்து ஒரு குருநாதரை போய் சந்திக்கக்கூடிய அளவில் எப்படி அந்த நேரத்தில் வந்து எப்படி அந்த ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்தது?
நான் படிப்பில் அது எனக்கு பிறந்த அன்னையிலேருந்து பெருமாள் தான், அரியக்குடி பெருமாள், எங்கள் இளையத்தக்குடி பிள்ளையார், இந்த மாதிரி ஆன்மீகத்தில் தான் ஈடுபாடு கூட.
சரி. ம். சரி. சரி, இது உண்டு அந்த வயசு.
என்னோட படித்தவங்க பூரா முற்போக்குவாதிகள்.
ம். சரி.
பழகருப்பையா என் கிளாஸ்மேட், அவர் என் நெருங்கிய நண்பன்.
சரி. ம். தீவிரமான. சரி. ம்.
நான் அவனும் நெகமும் சதையுமாக இருப்போம்.
ம். சரி.
ரொம்ப நல்ல விவரம் தெரிஞ்சவர்.
சரி.
அப்படி பழகினவங்க தான் எல்லாரும்.
சரி.
ஆனால் எனக்கு ஆன்மீகத்தில் என்னையே அவன் என்னை வந்து எனக்கு அப்போ சுருட்ட முடியாத தலையில் இருக்கும்.
உங்களுடைய ஈடுபாடு ஆன்மீகம்.
நெளிமைத்து பெருமாள்னு என்னை கேள்வி பண்ணுவேன் கருப்பையா.
ம். சரி. ஆ.
அது மாதிரி பெருமாளோடு இருக்க நெளிமயிர் கொண்ட ஒன்றுங்கிறதுக்காக அப்படி இருந்ததுனாலே காஞ்சி அப்பா போனா காஞ்சி இதுக்கு இளையத்தக்குடி அவங்க ட்ரஸ்டி ஒக்கூர் விடுதி.
சரி. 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 ம்.
ஒக்கூர் பிரிவுக்கு.
சரி.
அப்போ அவங்களோட நானும் போனேன்.
சரி.
போனபோது பெரியவங்க கேட்டாங்க, காஞ்சி மகா பெரியவர் என்ன வாசிக்கிறாயின்னு. நான் சிரித்தேன்.
சரி. ஆ.
ஏன்னா நான் படிப்பில் பெரிய அக்கறை இல்லை.
சரி ஐயா, உங்களுக்கு படிப்புலையும் பெரிய அக்கறை.
அது படிச்சிருக்கேன், பிஎஸ்சி பாட்டனி, விவசாயத்தில் இதில் அக்ரி ஹார்டிகல்ச்சரில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டுலாம்.
ஆ ம் ம் ஓகே. சரி சரி
காஃபி எஸ்டேட்டை நான் இருபத்தஞ்சி வருஷம் கர்நாடகாவில் நடத்தினேன்.
சரி.
நான் படி நட
நீங்கள் தொழிலுக்காகத்தான் படிச்சீங்களா, ஆர்வத்தில் ஆர்வத்துக்காக படிச்சீங்களா ஐயா?
எனக்கு கிடைச்சது பாட்டனி கிடச்சிச்சு.
சரி.
மற்ற சப்ஜெக்ட் காமர்ஸு ஃபிசிக்ஸ் எல்லாம் கிடைக்காது என்னுடைய அறிவுத்திறனுக்கு.
ம். சரி. சரி.
அதனால பாட்டனி எனக்கு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்.
சரி.
அதனால நான் பாட்டனிக்கு படிக்க போனேன்.
ம்.
படிக்கிற போது எப்போ அப்புறம் படிச்சுட்டு தான் நாங்கள் தோட்டத்தில் இருந்து இன்றைக்கி தெய்வ அருளால் இன்றைக்கி பெரிய விரிவாக லெவிஸ்டா காஃபி என்னோட எங்கள் பிள்ளைகளும் எங்களுக்கு உள்ளது தான்.
ம். சரி.
அது இன்றைக்கி உலக அளவில் ஏற்றுமதியாகி நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம். சரி.
எல்லாம் தெய்வந்தேன்.
ஆமாம்.
என்னுடைய வாழ்க்கையே எல்லாம் தெய்வம்ங்கிறது தான் ஒரே இது.
சரி. ஆ.
அதில் சாமியை போய் பார்த்தேன். அவங்க என்ன வாசிக்கிறாயின்னு கேட்டவுடனே சும்மா இப்படி சிரிச்சுக்கிட்டு நின்னேன். சேமமாக இருப்பாயின்னு சொன்னார்.
ம்.
அவர் சொன்னது எனக்கு இன்றைக்கி எழுபத்தி ஏழு வயது, இன்றைக்கும் எந்த குறையும் இல்லாமல் தெய்வம் என்ன சேமமாக வச்சுருக்கு.
சரி.
அவருக்கு ஒரு நன்றி கடன் செய்யணும்னு ஒரு ஆலயம் கட்டுறோம்னு நினச்சேன்.
ம். சரி.
அதே என்னுடைய எழுபத்தேழாவது பிறந்த நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்போ இருக்கிற காஞ்சி மகா பெரியவர் விஜயேந்திரர் முன்னிலையில் அவர் கையால் குடமுழக்கு விழா செய்து அந்த மண்டபமே வித்தியாசம்.
ம். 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 சரி.
எல்லாரும் கோயிலை தரையில் கட்டுவாங்க.
ம்.
நான் கட்டினது எங்கள் புரளைய ஊரணி படித்துறையில் அவர் உட்கார்ந்து பூஜை பண்ண இடத்துல, அனுஷ்டானம் பண்ண இடத்துல அதே மாதிரி உருவத்தை அமைச்சு இன்றைக்கி இருக்கிறதுலே பெரிய ஸ்தபதி முத்தையா ஸ்தபதி.
ம். சரி. ம்.
அவர் மா வந்து அவரே இருந்து மார்க் பண்ணி அந்த கோயிலை கட்டினார்.
சரி.
அந்த கோயில் இன்றைக்கி விமரிசையாக இருக்குது. போகிறவங்க வாரவங்க கலெக்டரு ஆஃபீஸருங்க பிராமணாள் எல்லாருமே அவரை போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு தான் போகிறா பெரியவர்.
சரி. சரி.
காஞ்சி மகா பெரியவருங்கிற மாதிரி வாழ்ந்த ஒரு சன்னியாசி பின்னாடி காலங்கள்லையும் முன்னாடி காலங்கள்லையும் இல்லை.
ம். உங்களுக்கு தெரிஞ்ச வரையும்.
தெரிஞ்ச வரைக்கும் மகா பெரியவர்னு அவருக்கு பேர்.
ஆமாம்.
எந்த விதமான குறையும் சொல்ல முடியாமல் வாழ்ந்த kanchi madh அதிபதி.
உங்களுடைய ஆ உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு வந்து சேமமாக இருங்கிற அந்த வார்த்தை.
அந்த வார்த்தை ஒன்றுக்காகத்தான் நான் அவர்கிட்ட ஈடுபாடு. நீங்கள் இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திய பார்த்தியப்போ அவ்வளவும் காஞ்சி பெரியவர் படமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இந்த பக்கம் அந்த பக்கம் உள்ளே எல்லாம் பெரிய படங்கள் எல்லாம் வச்சு கும்பிடுறோம்.
ஆமாம் ஆமாம்.
தினம் காலைல பூ வச்சு தான் கும்பிட்றது.
சரி. ம்.
அந்த கட்டின கோயிலையும் என் சொந்த செலவில் மாதாந்தரம் பூரா வருஷம் பூரா நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். சரி.
நமக்கு ஒரு கோயிலை கட்டுறது பெருசு இல்லை.
சரி.
இப்போ குருவுக்கு கட்டினேன், சனீஸ்வரனுக்கு கட்டினேன், காஞ்சி பெரியவர் கட்டினோம்னா கட்டினதை இன்றைக்கும் பராமரிக்க நான் நடத்துகிறேன்.
ஆமாம்.
அதுக்குள்ள திருவிழாக்களையும் நான் நடத்துகிறேன்.
சரி.
இது போக நம்ம அரிய காரைக்குடி பெருமா கோயிலில் கருட சேவைன்னு ஒன்று நடக்கும் அட்சய திருதி அன்னைக்கு.
ம்.
அதுக்கு இங்கே இருந்து புறப்பட்டு நான் சொன்னேன்ல எங்கள் பள்ளிக்கூடம் பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி அங்கே போகிறது வழக்கம்.
ம்.
அந்த அட்சய திருதியினுடைய மண்டகப்படியை என் சொந்த செலவில் அந்த கோயில் பெருமாள் கோயில் கட்டின காலத்தில் இருந்து நானே நடத்திக்கிட்டு இருக்கேன். காலை அதாவது அட்சய திருதி அன்னைக்கு ஒரு புடி அவலை கொடுத்தா புண்ணியம்பா.
சரி.
நாங்கள் அன்னைக்கு அவ்வளவு பேருக்கும் அன்னதானமும் பண்ணி பிரசாதங்கள் போட்டு கொடுத்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அந்த தர்ம காரியத்தை செய்ய தெய்வம் வழிவிட்டுருக்கு.
சரி. சரி.
அது மாதிரி எல்லா காரியமுமே நான் செய்கிறது ஆன்மீக அடிப்படை.
ஆ.
இது எல்லாத்தையும் விட நான் தமிழ்நாட்டில் செஞ்சதுகளை நான் இந்நேரம் சொன்னேன்.
சரி.
கர்நாடகத்தில் குஷால் நகருங்கிற ஊரில் எங்கள் கம்பெனி இருக்க ஊரில் காவேரி மாதா காவேரி ரிவர் ரெண்டாக பிரிஞ்சு வருது.
ம். ம். சரி. ம்.
ரெண்டு பாலம் இருக்குது.
ம்.
அந்த ரெண்டு பாலத்துக்கு இடையில நம்ம காந்தி மண்டபம் இருக்குல்ல, கா இதில் கன்னியாகுமரியில், அது மாதிரி பெரிய மணிமண்டபம் காவேரி அம்மனை கட்டி பன்னெண்டு அடி உயரம் கல் சிலை.
ம். சரி.
அந்த சிலையை விஜய வாலாஜாபேட்டில் செஞ்சு அதுக்கே பெரும் பணம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன் சிலைக்கு மட்டும்.
சரி.
அது எனக்கு இருபத்தஞ்சி முப்பது லட்சம் ரூபாய் அந்த மண்டபம் மணிமண்டபம் கட்டி அதுக்கு வருஷா வருஷம் ஐப்பசி முதல் தேதி அதை அந்த ஊரில் விமரிசையாக கொண்டாடுறது காவேரி சங்கிரமணம்.
ம். சரி. ம்.
நம்ம ஊரில் முத முழுக்கும்பாக ஐப்பசி முத முழுக்குன்னு அன்னைக்கு தான் காவேரி பெருகிறதா இது தீர்த்தம் ஆட போவாங்க.
ம்.
அந்த மண்டபத்தில் அழகாக பண்ணி வருஷா வருஷம் நடத்துகிறோம். அந்த ஊர் அரசியல்வாதிகள் அது மாதிரி கர்நாடகாவிலோட பன்னெண்டு அடி உயரத்தில் சாமி இல்லை.
ம். சரி.
அந்த ஊர் எம்எல்ஏ எம்பி எல்லாம் வந்து பொதுமக்கள் விழாவாக நடக்குது.
சரி.
மாதா மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அதுக்கு மண்டகப்படி டெய்லி வார மாலை இதில் பெங்களூரில் இருந்து லா பஸ்ஸில் வந்து அவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணுறோம்.
ம். ம்.
இது போல் நாம் பல ஆன்மீக வேலைகள் செஞ்சுருக்கோம், இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இது போக கீழே உரணின்னு சொன்னேன்ல, அதுக்கே கோடி ரூபா செலவு.
ம். ம்.
இன்றைக்கி காலையில் கூட போய் பார்த்துட்டு வந்தேன்.
சரி.
நம்ம வாழ்க்கை பூரா தெய்வத்துக்கும் குளத்துக்கும் கோயிலுக்கும் தான் இன்றைக்கி வரைக்கும் அதனுடைய பலன் நான் நல்ல விதமாக அனுபவிக்கிறேன்.
ம். சரி. சரி. ம். ம்.
அந்த சந்தோஷத்தில் பேரம்பேத்தி புள்ள ஊட்டி நிறைய மூணு மக ரெண்டு மகன்,
சரி, சரி. சரி.
அவங்களுக்கும் பன்னெண்டு பேரம்பேத்திய, அவங்களுக்கு கொள்ளு பேரம்பேத்தி ஆறு பேர்.
பன்னெண்டு பேரும். சரி.
அது மாதிரி வளர்ச்சிங்கிறது மனதில் இருக்கணும், மகிழ்ச்சிங்கிறது முகத்தில் இருக்கணும்.
ம். ம். சரி.
மகிழ்ச்சி முகத்தில் இருக்கணும், மனது வளர்ச்சி மனத்துலேயும் நினைவிலையும் இருக்கணும்.
சரி.
நினைவு ஒன்று செயல் ஒன்றா இருந்தால் நம்ம சொல்லக்கூடாது.
ம். சரி.
இது இறை அருளால் நம்ம நல்லாயிருக்கோம். ஆன்மீகம் தழைக்க என்னை ஆயுசு இருக்க வரைக்கும் நான் உழைப்பேன்.
சரி. Right, okay. அதன் பிறகு இன்றைக்கி நம்ம நகரத்தார் இளைஞர்கள் முன்னுக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்கள்.
அதாவது வழி மாறி போகக்கூடாது.
ம்.
இளைஞர் சிறக்க வேணுங்கிறது எல்லா சமூகத்துலேயும் இளைஞர் சிறக்கணும்.
ஆமாம்.
நகரத்தார் பரன் பண் பண்ட காலத்தில் இருந்து பர்மாவில், சிலோனில், சிங்கப்பூரில் எத்தனையோ ஜாவா, சுமத்ரான்னு எல்லா க நாட்டிலையும் தொழில் பண்ணவு.
சரி. ம். சரி.
தொழில் பண்ண கூட போனவர் திருச்செந்தூர் முருகன்பாக.
ம். ம்.
என்றைக்கும் வடிவேலன் துணையால் தான் வந்தம் தொழில் பண்ணன்னு பேர். என்றைக்கும் முருகன் தான் துணை.
சரி.
பெருமாள் கோயிலை நகரத்தார் ரொம்ப கட்டலை, பூரா முருகனுக்கு தான் கோயில் கட்டியிருக்காங்க.
ம்.
எல்லா நகரத்தார்களும் ஆன்மீகத்தின் அடிப்படையாக இருக்கும்.
ம்.
ஆன்மீகம் தழைக்க தழைக்க அவங்க வளர்ச்சி தன்னால் வரும்.
ம்.
அதுக்கு நானே ஒரு அடையாளம்.
அட ம். சரி.
ஏன்னா அடுத்தவங்களை நான் உதாரணம் சொல்லலை.
சரி.
ஆன்ம என்ன என்னுடைய பத்தம் பதினெட்டு வயசுலேயே காஞ்சி பெரியவரை போய் கும்பிட்டோம்னு நீங்களே சொன்னீங்க.
ஆமாம்.
அது என்னுடைய அமைப்பு, என்னுடைய ஜாதக பலன்.
சரி.
அது மாதிரி அவனுடைய எல்லாரும் அப்போ விதை போட்டால் அந்த விதை தான் சொ முளைக்கும்.
ம். சரி.
அது மாதிரி அப்பச்சி ஆத்தா எப்படி இருக்காளோ அப்படி புள்ள வளரும்.
சரி.
பெரும்பகுதி அப்படித்தான் வருது.
ம்.
அந்த இதுக்கு ஆன்மீகம் வேணும்.
சரி.
ஆன்மீகத்தை அடிப்படையாக வச்சு இன்றைக்கி பிள்ளைய ரொம்ப வளர்ந்துருச்சு.
ஆமாம்.
ஆம்பளை பிள்ளைகளும் சரி பொம்பளை பிள்ளைகளும் சரி அறிவால் ரொம்ப பெருசாக வந்துட்டாங்க.
ஆமாம்.
நமக்கு தெரியாதெல்லாம் சின்ன அஞ்சு வயசு பொண்ணு செல்லில் பண்ணுறான்.
ம்.
அதனால நம்ம இவங்களுக்கு நகரத்தார்களுக்கு பொறுமை வேணும், நியாயம், நேர்மை. நம்ம நகரத்தார்கள் பூரா என்றைக்கும் வட்டியை கூட வாங்கினாங்கிறது என்றைக்கும் உள்ள பேர்.
ம். ம்.
அந்த வட்டியால் தான் இவங்க ரொம்ப ஆன்மீகத்துக்கு வந்தாங்கன்னு ஒரு பேர்.
சரி.
என்ன இருந்தாலும் அவங்க ஆன்மீகத்துக்கு வந்தாங்க, அது நம்ம அண்டர்லைன் பண்ணோம்.
ம். ம்.
எல்லாரும் சாமி கும்பிடணும், எல்லாரும் தெய்வத்துக்கு பண்ணணும், தர்மம் பண்ணணும், அடுத்த வீட்டை எடுத்துக்கக்கூடாது, அடிப்படை எடுத்துக்கூடாது.
அடிப்படை.
இவனை எப்படி கவுக்கலாம்ங்கிற எண்ணம் எந்த மனிதனுக்கும் இருக்கக்கூடாது.
ஆமாம், அடிப்படை.
அடிப்படை அதுதான். நாம் அது இருந்தாலே வளர்ச்சி தன்னால் வரும். இப்போ நம்ம வளர்ந்து வந்த பெரியவங்களை பார்த்தா அவங்கெல்லாம் கல்வி அறிவாலையும் நேர்மையாலையும் ரொம்ப பேர் மேலே வந்திருக்கா.
ம். ம். ஆமாம்.
ஏவிஎம் அப்படி வந்தவங்க தான்.
ம்.
ஏவிஎம் எங்கள் வீட்டுக்கு எய்த்த வீடு, இந்த வீடு ஏவிஎம் வீடு, எய்த்த வீடு ஏவிஎம் வீடு.
சரி. ஓ, ஏற்ற வீடு. ம். சரி.
ஏவிஎம் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே.
சரி.
அப்போ திருவிழாக்களுக்கெல்லாம் காலைல வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன்.
சரி.
அவங்க மகன் பேரன் எல்லாம் இங்கே இருந்தால் இப்போ வேறு வேறு மங்களாக கட்டிக்கிட்டு போயிட்டாங்க.
ம். சரி சரி.
அவங்களுக்கு அடிப்படை என்னென்னா நேர்மையாக இருந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய மனுஷரும், கருமுத்து தியாகராயன் செட்டியார் எனக்கு ரொம்ப வேண்டிய குடும்பம். கண்ணன் அவர் மாதிரியே இருக்கார்.
ம்.
தியாகராயன் செட்டியார் மாதிரியே தொழில்லையும் ஆன்மீகத்திலையும் மீனாட்சி மைந்தனாவே இருக்காங்க.
ம். சரி.
அதை விட தெளிவாக ஹரி தியாகராஜன் கண்ணனுடைய மகன், அவருக்கு வயது இப்போ முப்பது தான், அவ்வளவு சாமி கும்பிடுவார்.
ம். ம். ம்.
வீட்டில் தினம் இருக்கிற சாமிக்கு போய் இப்போ பிரசாதம் வச்சுட்டு தான் அவர் சாப்பிடுவார்.
சரி சரி. ம்.
அவர் நல்ல குணவதி குணவான். அது மாதிரி பரம்பரை பரம்பரையாக வளரணும்.
ம்.
இப்போ ஆனா முன்னாவோட எல்லோரும் இருக்கா, எந்த நெறியும் பிற பிறழாமல் இருக்கா.
ம்.
அவங்க ஒரே கட்டுக்கோப்பில் பெரிய முருகப்பெட்டியார், சின்ன முருகப்பெட்டியார், அப்புறம் பின்னாடி அருணாச்சல் அண்ணே, அவங்களுடைய வாரிசுகள் இன்றைக்கி எம்பி சுப்பையா அண்ணே, எல்லாருமே கட்டுக்கோப்பு தான்.
ம். ம். ம்.
கட்டுக்கோப்பு இருந்தாலே வளர்ச்சிக்கு குறையில்லை.
ம்.
அடிப்படை நேர்மை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம ஆளுங்க முந்தி இருந்தாக, இப்போவும் இருக்காக.
சரி.
சாமிக்கு பயந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும்.
அது அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ நம்ம நீதியரசர் சொக்கலிங்கண்ணே எனக்கு உற்ற நண்பர், உயிர் நண்பர்.
ம். ம்.
எனக்கு நானும் அவங்களும் நித்தியம் தினம் பேசிக்கிற ஒரு நல்ல ஈடுபாடான நண்பர்கள்.
சரி சரி.
அவங்களுடைய ஆரம்ப காலத்தை கேட்டால் அவங்க நேர்மை தான் அவங்களுக்கு.
சரி.
நேர்மை, இறை வழிபாடு, ஆலயங்களுக்கு போகிறது, எல்லா நேரத்துலையும் சாமி கும்பிட்றது, வீட்டிலையே டிவியை போட்டுவிட்டு சுப்பிரபாதம் கேட்குறது, கந்தசஷ்டி கவசம் கேட்குறது, ஒரு நீதியரசர் மாதிரி பழகாமல் ஒரு நியாயமான ஒரு நல்ல நண்பராக பழகக்கூடிய நகரத்தார்.
ம். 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 சரி.
பல பேருக்கு உதவக்கூடியவங்க.
ம்.
அவங்களுடைய ஆரம்ப காலம் அவங்க சொந்த ஊர் ஆறாவைய. அவங்க தாயார் தான் அவங்கள வளர்த்தாங்க.
ம்.
அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர். மூணு பேரில் முத்தா திகழ்கிறது இவங்க. அடுத்தவங்க பெரியவங்க நாச்சியப்பண்ணே, அவங்க சினிமா துறை.
ம். ஆமாம்.
மூணாவது ராமசாமி, அவர் ஆடிட்டர்.
ம்.
அவ இவங்களுக்கு க நீதித்துறை ஒன்று தான். சாதாரண வக்கீலாக தேவகோட்டையில் இருந்து அப்புறம் அவங்களுடைய அறிவுத்திறனாலே ஒவ்வொரு தடவையும் நல்ல வெற்றி வாய்ப்புகளை பெற்று அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகி, அப்புறம் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகி, அப்புறம் இப்போ பின்னாடி பசுமை தீர்ப்பாயத்துக்கு தலைவராக இருந்து அவ்வளவும் பண்ணிட்டாங்க.
சரி. ம்.
அவங்களுடைய சொத்தில் பெ நிறைய பணங்களை பூரா ஆன்மீகத்துக்கு செலவழிக்கிறாங்க, உறவினர்களுக்கு கொடுக்குறாங்க, பல நல்ல காரியங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அரியக்குடி இது ஆறாவேலில் சிவன் கோயில் இருக்குது.
ம். ம்.
சிவன் கோயிலுக்கு ராஜகோபுரமே இல்லை.
சரி.
இத்தனை வருஷமாக பல பணக்காரர்கள் உள்ள பெரிய ஊர், பல பெரிய தர்மவான்கள் இருக்க ஊர், ஆனால் அது நடக்கலை.
ம்.
அதை இவங்க இருந்து நடத்தி ராஜகோபுரம் கட்டி அந்த ஊர் கிராம மக்களும் நாட்டார்கள் நகரத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கு பெரிய பட்டம் கொடுத்தாங்க.
சரி. சரி.
அதாவது ராஜகோபுரம் சோனான்னு.
ம்.
ஏன்னா ராஜகோபுரம் கட்டுறதுங்கிறது இந்த காலத்தில் சிரமம்.
ஆமாம். ம்.
ஏன்னா அவங்க பெரிய படிப்பாளி, அவங்க இருந்து இருந்து பார்க்க வராது. என்னை அப்பப்போ கூப்பிட்டு சொல்லுவா, நான் போய் கொஞ்சம் வேலை பார்ப்பேன்.
சரி.
அது அவங்களுக்கு பட்டம் ராஜகோபுரம் சோனா.
ம்.
அது மாதிரி மதுரை மீனாட்சிகிட்ட உயிர், திருச்செந்தூர் அப்படி.
ம்.
அது மாதிரி பழனிக்கு நடந்து போனவங்க.
சரி.
ஒரு வக்கீலாக இருந்து ஜட்ஜாக இருந்த, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்த காலத்துலேயும் பழனிக்கு நடப்பயணம் போன ஒரு மேதை.
ம். சரி.
இன்றைக்கும் அந்த அந்த சாமி கும்பிட்ற நேரம், சாப்பிட்ற நேரம், எந்த நேரத்தையும் அதுக்கு அதுக்குன்னு ஒதுக்கி சிஸ்டமேட்டிக்காக வாழக்கூடிய ஒரு நெறியாளர்.
சரி. ம். ஆ.
அவர் எனக்கு நெருங்கிய நண்பர்.
சரி.
அது எனக்கு அது ஒரு பெரிய பெருமை.
ம்.
அது அந்த நெறியை நெறியோடு கையாளணும், ஒரு கட்டுப்பாடோடு இருந்தால் வாழ்க்கையில் வெற்றிங்கிறது
வெற்றி அதுதான். அதாவது எல்லார்ட்டையும் பணம் இருக்குது, எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, அது தனி, அது தனி ரோடு, தனி ரேங்க்.
ஆமாம். ம்
இவங்க வந்து இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், ஊருக்கு செய்யணும். ஊருக்கு பூரா சோடிய லேம்பு பூரா போட்டிருக்கா, நாற்பது விளக்கு ஆறாவேலுக்கு.
ம்
ஆறாவேல் சிவன் கோயிலுக்கும் வீரமாகாளி கோயில் நகரத்தார்கள் எல்லாருக்கும் எல்லாம் பண்ண. இப்போ இந்த கொரோனாவில் கூட எவ்வளோ பேருக்கும் ஆறாவேலில் எல்லாம் பண்ணாங்க.
ம் சரி. ஐயா, உங்களுடைய மிகப்பெரிய தொழிலதிபர் நீங்கள். இதுக்குன்னு இந்த ஆன்மீகத்துக்குன்னு தனியாக ஒரு நேரத்தையும் ஒதுக்கி, அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையும் ஒதுக்கி நீங்கள் இத்தனை விதமான ஆன்மீக பணிகளை செஞ்சிட்ருக்கீங்க. அதை எங்களுடைய செட்டிநாடு இணையதள நேயரோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு எங்களுடைய இணையதள நேயர்கள் சார்பாக நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். அதாவது யார் ஒரு நிமிஷம், எல்லாரும் எல்லாத்தையும் செய்ய முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் வாய்க்காது.
ஆ ஆ அது சரி. ம்
இப்போ கண்ணதாசன் கவிதை எழுதினார், வாழ்ந்தார், அவருடைய குறைபாடுகளை அவரே நிறைய சொல்லியிருக்கார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மைனஸ் ப்ளஸ் இருக்கும்.
ம் ஆமாம்.
அதை தெய்வம் தான் நேர் பண்ணுவோம், மனிதனால் பண்ண வராது.
ம் பண்ண முடியாது.
அது இறையருள்.
உண்மைதான்.
என்னுடைய எல்லாமே கடைசியாக வந்து இறையருள்ளதே நிற்கும்.
சரி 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 சரி.
நல்லது, வணக்கம்.
மகிழ்ச்சி ஐயா. வணக்கம்.